இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: இயேசுவே உலகின் ஒளி, அவரே சாட்சி. யோவான் நற்செய்தி நூல் பிரிவு எட்டு, இறை சொற்றொடர்கள் பனிரெண்டு முதல் இருபது முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இயேசுவே உலகின் ஒளி. ஒத்துமை நற்செய்தியாளர்கள் இயேசுவை இறைவாக்கின புதிய மோசே, தாவீதின் மகன், துன்புறும் ஊழிய, மானிட மகன் என்று பழைய ஏற்பாட்டு பின்னணியில் எடுத்து காட்டும் வேளையில் யோவான் அவற்றிலிருந்து முற்றிலும் மாறுபட்டு அனைத்து மனிதரும் புரிந்து கொள்ளும் வகையில் அவரை ஒளியாக வாழ்வாக காட்டுகிறார். நற்செய்தியின் சுருக்கமாகிய முன்னுரை பாடலிலேயே அவரிடம் வாழ்வு இருந்தது. அந்த வாழ்வு மனிதருக்கு ஒளியாயிருந்தது. அந்த ஒளி இருளில் ஒளிர்ந்தது. இருள் அதன் மேல் வெற்றி கொள்ளவில்லை என்கிறார். ஒளி சடங்கை மையப்படுத்தும் கூடார விழா பின்னணியிலும் இங்கும் உலகின் ஒளி நானே, என்னை பின்தொடர்பவர் இருளில் நடக்க மாட்டார், வாழ்வுக்கு வழிகாட்டும் ஒளியை கொண்டிருப்பார் என முழக்கமிடுகிறார். ஒளி என்னும் அடைமொழி இயேசுவின் பணியை தெளிவாக எடுத்துரைக்கிறது. இரண்டாவது, இயேசுக்கு சான்றுகள். இயேசுக்கான சான்றுகள் யோவான் நற்செய்தியில் மிகுந்த முக்கியத்துவம் பெறுகின்றன. ஏனெனில் இரண்டாம் தலைமுறையினருக்கு சான்று பகர்வதே யோவான் நற்செய்தி எழுதப்பட முக்கிய காரணங்கள் ஒன்று. எனவே இந்நற்செய்தியில் இயேசுக்கான ஏழு சான்றுகள் சுட்டிக்காட்டப்படுகின்றன. திருமுழுக்கு யோவானே அவருக்கான முதல் சான்று. இயேசுவின் செயல்கள், தந்தை, மறைநூல், இயேசு தாமே, ஆவியானவர், சீடர்கள். இச்சான்றுகளுள் தந்தையாம் கடவுள் மிக முக்கிய சான்றாக இங்கு கூறப்பட்டுள்ளார். நான் தீர்ப்பு வழங்கினால் அத்தீர்ப்பு செல்லும். ஏனெனில் நான் தனியாக தீர்ப்பு வழங்கவில்லை. என்னை அனுப்பிய தந்தையும் என்னோடு இருக்கிறார். என்னை பற்றி நானும் சான்று பகர்கிறேன், என்னை அனுப்பிய தந்தையும் சான்று பகர்கிறார். இவ்வாறு கடவுளாம் தந்தையை இயேசுக்கு சான்று பகர்வதால் வேறு யாருடைய சான்றும் தேவையில்லை. கடவுளே தமக்காக சான்று பகர்வதால் யூதர்கள் வேறு யாருடைய சான்றையும் தேட தேவையில்லை. கடவுளின் சான்றே போதும். அவரே இயேசுக்கு மிக முக்கிய சான்று. அன்பார்ந்தவர்களே, இயேசு தன்னை ஒளி என்று குறிப்பிட்டதால் மனமெங்கும் இருள் நிறைந்த பரிசேயர்கள் பொறாமையும் கோபமும் அடைந்தன. இயேசுவின் கூற்றுக்கு சான்று தேவை என்று வாதிட்டார்கள். இயேசுவின் முன்மாதிரியான வாழ்வு தீய வாழ்வு வாழ்ந்த பரிசேயரின் உள்ளத்தை ஊடுருவவில்லை. காரணம், தவறான எண்ணத்தில் செயலில் கல்மனமாக அவர்கள் காணப்பட்டார்கள். இயேசு தனக்குத்தானே உண்மை சாட்சியம் கூறிய பிறகும் நம்பும் நிலையில் பரிசேயர்கள் இல்லை. தந்தை கடவுளை சுட்டிக்காட்டி சாட்சியத்தை இயேசு கூறிய போது கோபித்து கொண்ட பரிசேயர்கள் தந்தை எங்கே இருக்கிறார் என்று எதிர்கேள்வி கேட்கின்றன. இயேசு இறைமகன் என நம்பும் நாம் இயேசுவில் இறைவனின் திட்டத்தை உணர வேண்டும். இயேசுவின் வாழ்வியல் மதிப்பீடுகளை அறிந்து கொள்ளும் போது இறை நம்பிக்கை வலுப்பெறும். காரணம், இயேசுவும் இறை தந்தையும் வேறு வேறு அல்ல. உண்மை ஏற்றுக்கொள்ள இயலாத பரிசேயர்கள் குறை கண்ணோடு வாழ்ந்தன, பிடிவாதமாக இருந்தார்கள். இந்த நிலை தவக்காலத்தில் நம்மிடம் இருத்தல் கூடாது. நமது ஜெப வாழ்வு, நோன்பு, தர்மம் செய்தல் ஒளியாகிய இயேசுவை பின்தொடரவும் அவரது எளிமை, உண்மை, நீதி போன்ற பண்புகள் நம்மத்தில் தொடர்ந்து என்றும் அவரோடு இணைந்து செயல்பட நம்மையே பக்குவப்படுத்திக் கொள்வோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். ஒவ்வொரு நாளும் இறைவனோடு இணைந்து வாழ்வதை நான் விரும்புகின்றேனா? உலகின் ஒளியாகிய கிறிஸ்துவை நான் பின்பற்றுகின்றேனா? வாழ்வை வளப்படுத்தும் நேர்மறையான நற்செயல்களுக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் ஒவ்வொரு நாளும் இறைவனோடு இணைந்து வாழவும், உலகின் ஒளியாகிய கிறிஸ்துவை பின்பற்றவும், வாழ்வை வளப்படுத்தும் நேர்மறையான செயல்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழவும் வரம் தாரும். ஆமேன்.